ம். வெளியில விற்கிறாங்க எல்லாம். எதுவும் வெளியே காய்கறிலாம் அங்கே வந்து அது ஒரு வேலை தான் வராங்க. அப்புறம் வந்து அவங்க வேலை இல்லை. இல்லை, வந்தாங்க.
ஆஃப் பண்ணிடுறேன்.
சுகர் கேட்டு அடிக்கலாமா?
ம்.
நடிக்க போறானா அவன்? இங்க வந்து நிக்கிறான். அடி.
போ, அக்கா கூட போ. போறியா?
வந்தா நேற்று போடு போ.
இது கொடு, தண்ணி கொடு,
அங்க போனா சரியாயிடும், போ.
வா. திருவாங்கப்பா காலில் வலி.
இவ்வளவு எல்லாம் என்ன பண்ணுவ?
ஏய் பாப்பா பார்த்து கீழே போட்டு போறா.
தோசை சாப்பிடணும்.
சட்னி அரைச்சா
சட்னிலாம் அரைக்க முடியாது. தோசை தான் சுட்டு சாப்பிடணும்.
தோசை இதை அரைச்சு
மாவுல ஆ ஆ தோசை மாவுல ஊற்றி போய் சாப்பிடலாம். கடையில் இருக்கான், கடையில் இருக்கான்.
சாமி கும்பிட்டு சாமி கும்பிட்டு.
அங்க இருக்கா நம்ம கும்மிடிப்பூண்டியில.
உபரியில் நான் போய் பார்க்கலையே இருக்கும்.
என்ன பண்ணுறாங்க? துர்கா பூஜா பசங்க ஆ என்ன பண்ணுறாங்க?
இப்படி சொல்லி எல்லாமே தான் விற்கிது.
தண்ணி ஊற்றுப்பா.
நான் காயின் அம்மா தரணும் தானே எல்லாரும்.
என்ன வேணாலும் கொடுக்கலாம்.
அம்மா என்னென்ன இருக்கு தாங்க.
வெள்ளி, தங்கம், ஐம்பொண்ணு,
வெள்ளி, தங்கம், ஐம்பொன் தாங்க.
பித்தளை மட்டும் கொடுக்குறேன்.
பித்தளையா? காயின்னு?
காயின் கொடுக்கலாம். காயின் வந்து காசுக்கு சமம் தானே, அது வந்து லட்சுமி தானே.
ம்.
நம்ம
ஆ. ஆமாம்மா.
அவ்வளோதானே எல்லாரும்?
நீங்க போட்டீங்களா காயின்?
எல்லாரும் அவ்வளோதானா?
ஆமா, அது ஒண்ணு.
பன்னீர் இருந்தது நம்மகிட்ட.
பண்ணி.
பன்னீர் போனோமா செச்சு வச்சுட்டு போலப்பா. இங்க
ம்.
பன்னீர் வச்சுக்கிறீங்க.
இருக்குதா பாருங்க. இந்த
இருக்கா பாரு. இப்ப
இருக்காது.
கீழே இருக்காது, மேலே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கீழே இருந்து நம்ம எல்லாத்தையும் ஏற கட்டணுமா? படிக்கட்டுக்கிலேருந்து நாங்கள் ஏற கட்டோம்பா, மேலே தான் இருக்கும்
போய் மேல பாருட்டு மாமா.
பாரு. நான் போன மாதம் அபிஷேகம் பண்ணிட்டு ஒன்று எடுத்து வச்ச மாதிரி.
ஆ
சொன்னா சொல்லு, கொஞ்சம் பேசுறதை நிப்பாட்டு பார்க்க சொல்லு.
எதுல எத்தனை வச்சுருக்கீங்கம்மா? பன்னீர் தானே?
பன்னீர் இல்லை, பேசுறதை நிப்பாட்டு பார்க்க சொல்லு.
ஆ ஆ ஜெயராம் ஜெயராம் ஜெயராம். அம்மா எல்லாரும் இங்கே வாங்க, இங்கே பாருங்க.
மையடு.
இங்க வாங்க, இங்க வாங்க.
நிதானம் வா, இங்க வா. சாமி கும்பிடு, நல்லா சாமி கும்பிடு.
வீராக்கு போற வழியிலே தான் இருப்பேன். என்னை தாண்டி தான் போகணும்.
ஒரு நாளைக்கு இரநூறுவா கொடுத்து வாங்கிட்டு
திண்டுக்கல் இறங்குறேன். திண்டுக்கல் இறங்குறேன்.
தள்ளி உட்காரு.
பஸ்ஸு பிடிச்சி
பசி எடுத்துருச்சா?
ம்.
நான் பசி எடுக்குது, பால் கொடுத்தா சாப்பிட்டேன். சாமி கும்பிடு, நல்லா சாமி கும்பிடு. ஆ ஆ ம் ம் கரெக்டு தான். சாப்பாடு கரெக்டாக.
பாப்பாவுக்கு ஒரு பூ வச்சிரு. சா சாதனாக்கு கல் வச்சுக்கோ பாப்பா.
சொல்றது.
என்ன பாப்பா, வா நான் வைக்கிறேன் வா.
இதோ
பாப்பா வா.
முந்தானில முடிஞ்சிருக்கு.
இந்த
இப்பதான் தெரியுது காயின் காட்டுது. இப்பதான் காயினே தெரியுது.
ம்.
காயின் வைக்கலான்னு பார்த்தேனே, அப்போ பேரும் தெரியல.
ஆ.
இப்பதான் இருக்குது.
மாரியாத்தா.
காயின் மாறியாருன்னா
சார் நகை மாறி வரக்கூடாது.
இந்தாப்பா
நகை மாறி வந்தால் வீட்டில் சுட்டு கத்துருவாங்க.
என்ன என்னம்மா?
காயின் மாறி வரலாம், நகை மாறி வந்தான்னு கேட்டால் வீட்டில் சுட்டு கத்துருவாங்க.
ஆ
நல்லா யோசனை பண்றியப்பா.
நானு எல்லாம் மாற்றி எடுக்கணும்னா என்ன கேட்டேன்?
ஆ
அது ஒன்றும் வச்சுக்காம கேட்டீங்க.
ஏதோ ஒண்ணு.
அது வீட்டில் கூட சின்னது போய் பெருசு வந்தால் ஒத்துப்பாங்க.
ஆ
பெருசு போய் சின்னது வந்தால் வேறு எங்கேயும் வச்சுட்டான், இது எதோ சின்னதாக இது மாட்டி வந்துக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சோறு போட மாட்டாங்க.
ஆமாம்.
பூ சாப்பாடு எனக்கு ஏன்
ம் எது சாப்பிடு. உங்கள் அப்பா அப்படியே கேட்டார், சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எந்திருமா எங்கே இருக்குது?
சுகந்தி அத்தையை ஊட்ட சொல்லு. என்ன சுகந்தி குழந்தைக்கு முட்டை வச்சு சாப்பாடு கொஞ்சமா குழம்பு போட்டு ஊட்டி விடுண்ணா. ஆ
ஏய், குழந்தைக்கு ஊட்டணும்னா நீ ஊட்டிக்கு பாரு.
சவுண்டு கொஞ்சம் வைக்க சொல்லல, தூங்குறாங்க.
சேஞ்ச் பண்ணுங்க, எஃப்எம்ல வந்துச்சு.
அப்புறம்
ம் ஆள் தானே
கழுவி விட்டுதான் வந்து கழுவி விட்டு அந்த சிம்முல வச்சு அவ்வளோதானாமா?
போம்மா. அம்மா போங்க, ஆள் தான். இந்த மஞ்சள் மஞ்சள் பூசணும் வாங்க. அதை மறந்துட்டேன் பாரு அப்பா.
போங்க, மெயினே மறந்துட்டீங்க.
இங்க
போங்கண்ணா.
நான் யோசனை வரல,
கலரி விட்டு வந்துடணும்.
ஒரு குழப்பத்தில் இருக்குது. இப்போ கலர் விட்டு ஓடி அந்த குடு குடுன்னு யாருன்னா ஒருத்தர்
அடி பிடிக்கிற மாதிரி இருந்தால் ஆஃப் பண்ணிட்டு வந்துடணும்.
அடி பிடிக்கிற மாதிரி ஆஃப் பண்ணிட்டு வந்து
போயிட்டு பா சட்டி கிட்டியெல்லாம் ஓரமாடு, நான் அப்படி வந்துடுறேன்.
எது ஏந்திரு இருமா இருமா ஏந்திரு.
என்ன மாட்டிக்கிச்சு
இப்படி வந்துரு
கழுத்துல மணி போடுறதானே பாப்பா. எல்லாம் கொஞ்ச நேரம் சாமி போட்டு எல்லாத்தையும் அவுத்து வச்சிரு. கண்டிப்பா இதெல்லாம் தெரிப்பா, இதெல்லாம் தெரி. இவை இவை இங்கதான் வை.
ம்
எப்படி நான் ஏந்துக்கிட்டேன்?
முன்னாடி வா. எப்படி ஏந்திருக்குன்னா
எப்பா தாய் காலே வரல. இந்தா கீழே உட்காந்து. எம்மா
போதும். சரி, மஞ்சள்.
ஏன் தங்களி.
ம் யார் உட்கார போறியா? தாத்தா தாத்தா மடி மேலே உட்காரு.
ஓ ஓ எல்லாம் வாங்கம்மா. என் தாயாத்தா இந்தாம்மா.
எடுத்து ஓரம் இதை அப்படி ஓர வச்சிடறேன்.
போட்டோம், லேடிஸை போட்டோம். ம் இந்த கல் மட்டும் எடுத்துருங்க இங்கேருந்து.
அங்கே கல் எங்கே தெரியா?
இதோ அப்படியே கொஞ்சம் சைடில், அப்புறம்
அந் அந்த கல்
அப்படி வச்சிடவா?
பார்த்துக்கலாம்.
சரி, இது கொஞ்சம் தள் இல்லை, அங்கே தள்ளு இடிக்கும்.
இங்கே அங்கே தான் வைக்கணும், அங்கே தான் வைக்கணும்.
அப்படியே பின்னாடி தள்ளி
கொஞ்சம் இப்போதைக்கு நவுந்துங்க, அவ்வளோதான்.
ஜெயராமா பார்த்து எதனா
அது அப்புறமா கடைசியில் வச்சுக்கலாம்.
பின்னாடி நாய்ஸ் தானே இருந்துச்சு.
நல்லா வேண்டிக்கிட்டு தடவுங்க.
பையனை பையன் பையன் பின்னாடி பூசை வைக்கணும்.
இருக்கிறான். புரியல.
இங்கே நிப்பாட்டு வைக்கணும்.
வா, பார்த்து குனி பாப்பா. அப்படியே சுற்றி வந்துரு. பின்னாடி தடவி, பின்னாடி தடவி. கை கழுவாத.
அண்ணா கூட வா, அம்மா கூட வா.
தெரியும் உங்களுக்கு எல்லாம் அதெல்லாம் சொல்லணுமா?
கொஞ்சம்
கீழே இறக்கக்கூடாது. அப்படி தூக்கணும்.
பார்த்து போங்க.
மொத்தம் விரல் கீழேருந்து மேலே, கீழேருந்து மேலே.
அம்மா
ஏந்துக்குமா?
ம்
மேலே கொஞ்சம்
கையில கழுவக்கூடாது. அதான் கருலாம் வராது.
உடம்புல எங்கனாலும் பேசிக்கலாம்.
தடுக்க மூஞ்சி தடுக்க
தடவுமா அப்புறம் கழுவிக்க.
தடவிக்கலாம், தடவி.
வெக்கப்படாத, விலங்கு வைக்கலாகட்டும் உனக்கு.
ஆ பொம்பளைங்க தானேம்மா, பொண்ணு தானே தடவுறாங்க.
ஆ தடவை அதான் கேட்குறேன், நம்ம
நம்ம தடவுனாலும் மீசை வர தாடி வராதுன்னு பயப்படலாம். பொம்பளைங்களே பயந்தா
அப்படி இல்லை, அம்மாவுக்கு புதுசு வந்து நம்ம தடவிக்கலாமான்ற ஒரு பயம்.
அப்படிலாம் இல்லைம்மா.
அது நீ அப்படி இல்லை, அவங்களுக்குள்ள ஒரு பயம், புதுசா வந்துருக்குல்ல.
புதுசாங்க.
ஆமா, அதனால அவ பயப்படுறான்.
பூசாரி நீங்க தான் கரெக்டாக சொல்லணும்.
நான் என்ன சொல்லிட்டேன், இது மேல
ம் மேலே இந்த வரீங்க.
ஏம்மா லைன்ல வா.
சரிடா.
குறுக்குல
லைன் என்ன குறுக்கால
லேடிஸ் வாய்ப்பு போயிடுச்சுப்பா.
இது கூட லைனா?
ஆமா,
இப்போதான் இப்போதான் லைனே போயிடுச்சு.
ஆரம்பிச்சு வச்சுக்கிறேன்.
அது கூட ஒரு தூக்கம் தூங்கி வந்து வர சாப்பிட்டு வரையா தூங்கிட்டு வரையா?
நான் உணவு தானே இங்க உட்காந்துட்டு மேல
நீ அதுக்கு முன்னாடியே ஒரு தூக்கம் தூங்கிட்ட.
தூங்கிட்டேன். இது பண்ணி வந்து
அது எப்படின்னு தெரியல, படுத்தோடனே தூங்கிடுறீங்க.
ஆமா, நேத்து பார்க்காத போட்டேன்.
அவ்வளோதானம்மா? ஏந்து வாப்பா, ஏந்து வா. சதீஷ் வராதே எனக்கு கஷ்டமாகுது எனக்கு.
ஆமா, ஏன் வரல?
சதீஷ் வராதே கஷ்டம் இல்ல.
பூசாரி ஏன் வரல?
ஏமா வரல?
தெரியலையே, போனே எடுக்கல கம்யூனிட்டி, அதே கவலையா இருக்கு.
ச- சதீஷை வந்து அசின் அண்ணா ரூபத்தில் பார்க்குற மாதிரி இருந்தது.
பெரிய பூசாரி வேற ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டாரு போல. அது பெரிய பூசாரி வேற லீவ்
ஏந்து வா.
தடவி இருக்கிறாங்க.
தாடி முடிச்சிட்டாங்க வா. அது போய்
யோசிக்கிறாங்க ஏதோ.
பெயிண்டிங்.
மேல இருந்து தேடிதான்
நான் தான் தெரியாது பிள்ளை, இன்னைக்கு தான் வந்தேன். மாசம் மாசம் தான் வந்து
மேலதான் தடவுனா, அப்புறம் கொஞ்சம் கையில் இருந்ததா அந்த இடத்துல ஒட்டாத இருந்தது, அதை வெட்டி விட்டேன்.
கால் மட்டும் கால் ஊதி மட்டும் போதும்.
ஆமா.
என் குழந்தைங்க
ம்.
மாமா
நீங்க தானே?
என் மாமா பையன் வந்துட்டாரு. அவரு
ஒரே வீட்டில் இருக்கீங்க, ரெண்டு பேர் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துனாங்க. சுகந்தி,
எங்க அம்மாவோட அப்பாவோட அப்பா.
நந்தினி கூப்பிடு.
நந்தினி அம்மா கூப்பிடுறாங்க.
உங்க பேரும் நந்தினி தானே?
உனக்கு வேணாப்பா. நந்தினி.
ஈரமாகுது.
முடிஞ்சிச்சாப்பா? வச்சிருவா.
ஈரமாகுது. இவ்வளோ ஈரமா எப்படி வந்தது? என்ன இருக்கும் பாரு. என்ன இல்லைம்மா.
வேற யாருன்னா
குங்குமம் வச்சுட்டு வந்துருவாங்க. குங்குமம் வச்சுட்டு குழந்தைக்கு போய் சாப்பாடு எதுனா ஊட்டு.
அது பேர் அது பேர் போய் போட்டு வச்சிருங்க மொத்தமா.
நார்மலாக
அது யூஸ் பண்ணுங்க, ஒரே நாளே யூஸ் ஏன் யூஸ் பண்ணுங்க, பவர் கம்மியாக
இல்ல, அது தேய்ச்சி குளிக்கல.
இல்லைம்மா, அது வச்சுன்னா உங்களுக்கு பவர் ஏறிடும். உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த சக்தி எவ்வளோ தூரம் பார்க்காது.
யாரும் கரெக்டு தானேயா? தப்பா ஏதாவது சொன்னா நீங்க சொல்லுங்க.
இது எப்பவுமே அப்படி சுத்தமா இருக்கு, ஒரே கலர்ல இருக்கு.
தண்ணி தண்ணி இல்லை, மஞ்சள்.
நீ மூக்குல மஞ்சள் தண்ணி தான் ஊத்துவா? அந்த மஞ்சள் தண்ணி ஏற்கனவே கலந்துருக்கும்.
அதே மாதிரி குங்குமம் எடுத்து வந்து வச்சு அந்த குங்குமத்தை டப்பால போடுவாங்க.
வா பாப்பா.
அம்மா இதோ முட்டை வச்சுட்டு போயிட்டு சாப்பிடுங்க.
பாப்பா வா.
வா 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 வேதனா.
அதான் சாப்பிட்டு வர.
சாப்பிட்டீங்களா?
அந்த கையில போட்டு இங்க அங்க வச்சு இங்க பெருசு பெருசு அப்படியே மேலே ஏற்று, மேலே ஏற்று. இங்க இங்க இன்னொரு ரவுண்ட் எடுத்து அப்படியே மேலே. ம் அப்படியே வச்சு கீழே போட்டு. ஆஹா, இங்கே வச்சிடணும், மேலே வச்சு. ஆ, அதான் ஏந்த. ம்
இதோ. போய் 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 சாப்பிடு.
வாங்கிக்கினியா?
அம்மா அம்மா
இந்த அந்த அம்மா வாங்கிக்கிறாங்களா?
குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுங்க. போயிட்டு மண்பாண்டு கொஞ்சம் போட்டு கலந்து ஊட்டு.
இங்கே ஓடி போய் குழம்பு வச்சுங்க.
நான் வச்சுட்டு வந்துடுறேன். பொண்ணு வாங்கிக்கோ. நான் சாப்பிட்டு
நீ வைக்க மாட்ட.
வைப்பான்.
போ போ.
சாதனா போய் சாப்பிட்டு போ.
போமா, போய் இன்னைக்கு போதா.
மேல முகத்துல மட்டும் வைக்காத, இங்கேருந்து வை, இதை காலி வைக்க.
போய்
பத்து இல்ல பத்தரை.
சாப்பிட்டு போய் சாப்பிட்டு இங்கே ஒன்றும் வேலை இல்லை போம்மா.
ஆள்தான் குழம்பு வச்சுட்டியா மாமா? அவங்க பசிக்குதுன்றா, சாப்பாடு போட்டுதோ சீன நக்கம் கொடு.
நாங்கள் போட அங்கே போ அங்கே.
அவங்க கூப்பிட்டு சாப்பிட சொல்லு. அவங்கள சாப்பாடு போட்டுரு ஃபர்ஸ்ட்.
பாரதி பாரதி ஏது வா ஏது வாங்கப்பா.
அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் எனக்கு கூட சோறு போடுவோமா, ரொம்ப பசிக்குது.
டிரைவரு டிரைவர்
நான் சாப்பிட்ட சாமி ஆட போறேன்.
தூக்கம் இல்ல, தவால கை வச்சுட்டா வரல, அதுக்கு அழுவுறா.
மணி இப்போ எப்போ டைம்? மணி பதினொன்று.
ரொம்ப அநியாயத்தம் லேட்டு இந்த வாட்டி,
ம்
ரொம்ப லேட்டு.
தாத்தாவுக்கு மீச காணுமே.
தாத்தா மீச கடன் கொடுக்க போயிது, நீ ஆகட்டும், டைம் ஆகுது. நீ வச்சு போறியா?
கொடுத்துட்டாங்க.
போதும் போதும் போதும்.
கொட்டாத, அப்படியே வச்சுக்கோ. இரு பண்றாங்க.
நீ வைக்கலையா?
வா நீ வை வா.
நீ வைக்கலையா? மஞ்சளை பூசலையா அவன்?
பூசிட்டான்.
அப்பவா ஏன் கை கழுவுன? சரி, அப்படி சைடில் கூட வைக்கலாம்.
சாப்பிட தானே போ.
அப்படியே வை, நல்லா பெருசு பெருசாக வை. சிவகாமி, சுகந்தி வீட்டுக்காரர் வந்துக்கிறாரு.
ஏடா
ஹலோ, பார்த்துட்டு போயிட்டாரு.
ஐயா மாப்பிள்ள வா, மாப்பிள்ள மாப்பிள்ள மாட்டாடே, குட்டிக்கானு கூப்பிடும்.
ஹலோ,
அட குட்டி. லேகாப்பா மூஞ்சி பாரு. டேய் வா, சாப்பிட்டு கூப்பிட்டா எவ்வளோ நேரம்டா பார்த்துங்கிறேன்னு. என்ன கூப்பிட்டுப்பா நீ? அடே அருளுன்னு கூப்பிட்டா அது என்னடா குத்தம் உனக்கு? உனக்கு வச்சுக்கிற கொழுப்புக்கு இது பாரு.
இந்தாங்க, இந்த கொட்டு. ம்.
கரெக்டா வந்துச்சுல்ல?
அவன் பின்னாடி உட்காந்தா அவன் தான். நீங்க போயிட்டாங்களா மேலே சாப்பிட?
அவனே அவன் அவன் வந்துட்டான்னா ஆத்தா அவனை ஒரு மூணு முறைட்டான்னு வச்சுக்கோ. வர வைப்பாங்க அம்மா அவனை.
வச்சு இந்த இது வச்சுக்கா. சரி, எல்லாம்
ம்.
இஷ்டம்.